பச்சை பயிறு வெல்லம் வச்சு ஒரு சூப்பரான முந்திரி கொத்து ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊர் சைட்லலாம் கிறிஸ்மஸ் புது வருஷ டைமில் பண்ணுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை வந்து நாங்கள் சிறுபயிறுன்னு சொல்லுவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த சிறுபயிரை வந்து நல்லா வறுத்து விடணும். இந்த சிறுபயிறு கலர் வந்து நல்லா மாறி வரணும். அதிலிருந்து வாசமும் வர ஆரம்பிக்கும். கலர் வந்து மாறி வர்றது உங்களுக்கே பார்க்கும்போது நல்லா தெரியும். அப்படி கலர் மாறி வர்றது வர வறுக்கணும். அப்போ தான் இது வந்து வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு கெடாமையும் இருக்கும். இப்போ பாருங்கள், சிறுபயிறு வந்து கலர் நல்லா மாறி வந்துட்டு அதுலேருந்து வாசமும் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு கால் கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே தேங்காய் துருவலை வந்து வறுத்து விடுங்க. தேங்காய் துருவலில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா வற்றி தேங்காய் துருவல் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர நல்லா வறுத்து விடணும். அப்போந்தான் இந்த முந்திரி கொத்து வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இல்லைன்னா தேங்காயிலேருந்து ஒரு வாசம் வர ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி கலர் வந்து நல்லா மாறி வரது வர வறுத்து விடுங்க. இப்போ தேங்காய் துருவல் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் வந்து வெள்ளை பொடி எடுத்திருக்கேன். இதில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. வெல்லம் வந்து பாகுபதம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. வெல்லத்தில் உள்ள அந்த மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்படி பண்ணுறோம். இது வந்து நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கும். வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கும் போது இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ சிறுபயிர் வந்து நல்லா ஆறி வந்திருக்கும். அதை வந்து ஒரு குட்டி மிக்சி ஜாருக்கு மாற்றிருங்க. அது கூட வாசத்துக்காக நான் வந்து ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கடைசியில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காவையும் போட்டுட்டு இதை வந்து அரைச்சி எடுக்கணும். இதை பட்டு போல் அரைச்சி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நர நரன்னு இதே மாதிரி தான் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப பட்டு போல் அரைச்சிங்கன்னா அது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது. அரைச்ச சிறுபயிர் மாவு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இது கூட வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலையும் போட்டுக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகு ஊற்றிட்டு இதை வந்து நம்ம உருண்டை உருண்டையாக பிடிக்க போகிறோம். முதல்ல அந்த மாவில் வந்து தேங்காய் எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெள்ளைப்பாகை வந்து ஊற்றிருங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும் மாவுக்கு. வெள்ளைப்பாகை ஊற்றிட்டு பசஞ்ச உடனே வந்து உருண்டை உருட்டிருங்க. இல்லைன்னா உருண்டை வந்து காஞ்சிரும். நீங்கள் வந்து லேட்டாக உருட்டுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து காஞ்சது மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக வெந்நி வந்து தெளித்து தெளித்து பசஞ்சிக்கோங்க. இப்போ இது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. வெள்ளைப்பாகு அளவு வந்து இதே மாதிரி பண்ணுங்கள். அப்போனா கரெக்டாக இருக்கும். மாவும் வெள்ளைப்பாகும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து குட்டி குட்டி பாலாக உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். இந்த பால் வந்து உருட்டி வச்ச பிறகு நீங்கள் வந்து உடனே பொரிக்கணும்னு வேண்டாம். கொஞ்சம் நேரம் கழித்து பொரித்தாலும் அது ஒன்றும் பண்ணாது. ஆனால் மாவு பிசைஞ்ச உடனே உருண்டையை வந்து உருட்டி வச்சிடணும். இல்லைன்னா அது வந்து காஞ்சிரும்.
இப்போ இதே மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம முக்கி பொரிக்கிறதுக்காக மேல் மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். அரிசி மாவு வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துருக்கேன். உப்பு வந்து ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போடணும். இதில் வந்து வெறும் அரிசி மாவு மட்டும் சேர்த்திங்கன்னா வெளியே வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், கடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். மைதா மாவு சேர்க்கும்போது வந்து நல்ல மெல்லுசாக கடிக்கிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்து சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இதை வந்து ரொம்ப மெல்லுசாக கரைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும் மாவு. மாவு வந்து கரைச்ச பிறகு இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும். நீங்கள் வந்து ஸ்பூனை திருப்பி பார்த்து அதில் வந்து ஒரு கோடு போட்டிங்கன்னா மாவு வந்து வழிஞ்சு வந்து அந்த கோடை அழிக்காமல் இருக்கணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து மாவை கரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முந்திரி கொத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் வச்சு சூடாகிறதுக்காக வச்சுக்கோங்க. இப்போது நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையிலேருந்து மூணு உருண்டை எடுக்கணும். இது வந்து மூணு மூணாக தான் போட்டு எடுப்பாங்க. உருண்டையில் வந்து மாவு நல்லா கோட்டாகணும். அதனால் நல்லா முக்கி எடுத்துருங்க. எடுத்துட்டு எண்ணெயில் போட்டுறணும். இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, ஈஸியாக வெந்து வந்துடும். மேலே உள்ள கோட்டிங் மட்டும் தான் வெந்து வரணும். நல்லா திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் கலர் நல்லா மாறி வரது வர வேக வைக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து இப்படி மூணு மூணாக போடுறதுனால தான் இதுக்கு வந்து முந்திரி கொத்துன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தனித்தனியாக போடணும்னு விருப்பம்னா நீங்கள் வந்து தனித்தனியாக போட்டு எடுத்துக்கோங்க. சிறுபயிறு, தேங்காய் எல்லாம் நம்ம வறுத்து பண்ணுறதுனால இது வந்து நீங்கள் ஒரு மாதம் வரை வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றுமே பண்ணாது. நல்ல வாசத்தோடி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி கொத்தை வந்து பொரித்த பிறகு நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வந்து வெளியே தெரியணும். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அவுட்டர் கவர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதே மாதிரி பக்குவத்தில் வந்து செய்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முந்திரி கொத்து வந்து இந்த நியூ இயர்க்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.